Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று வியாழன் விடியல். இந்த சாயின் ஆசீர்வாதத்துடன் நீ மகிழக்கூடிய நல்ல செய்தியை கொண்டு வந்துள்ளேன் தங்கமே. கேள், முகம் மலர்வாய், ஆனந்தமடைவாய், பூரிப்படையப் போகிறாய் தங்கமே. என் செல்வமே, நான் உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன் கடலாக இரு என்று. ஏன் தெரியுமா? மனம் எதை நினைக்கிறதோ அதுவாகவே மாறிவிடும் என்று எல்லோரும் சொல்கிறார்கள் தானே. நல்லவற்றை மட்டுமே மனிதன் மனதில் எண்ணணும். நீயும் அப்படித்தான் தங்கமே. என்று வியாழன் விடியல் என் பிள்ளை நல்லதை மட்டும்தான் எப்போதும் நினைக்க வேண்டும். இந்த சாயி சொல்வதை கேட்டுக்கோ. யாரிடம் அளவிற்கு அதிகமாக தவறுகள் உள்ளதோ அவர்கள் மற்றவர்களின் மீது தேவையில்லாத வீண் பழி சுமத்தி தன்னை உத்தமர் போல் காட்டிக்கொள்வார்கள். தங்கமே, நான் சொல்வது புரிகிறதா? இவர்களிடம்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இவர்களிடமிருந்து நீ ஒதுங்கி இரு. உன்னை குறை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். நீ நினைத்தது எதுவாயினும் அதை நீ விரும்பி செய்துவிடு தங்கமே. இது உன் வாழ்க்கை, இது உன் வாழ்க்கை, நீதான் வாழணும். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிக்குமா? இல்லையே. மாறாக கல்தான் காணாமல் போய்விடும், இருந்த இடம் தெரியாமல் சிதறி போய்விடும். அதுபோல விமர்சனங்கள் கல்லாக இருக்கட்டுமே, நீ கடலாகத்தான் இரேன். உன் வாழ்க்கையில் கையை விட்டு போன இறந்த காலத்தையும் இன்னும் உங்கள் கைக்கே வராத எதிர்காலத்தையும் நினைத்து கவலைப்படுவதால் தான் இப்போதைய நிகழ்காலத்தை அனுபவிக்க முடியாமல் போகிறது. உன் சாயி சொல்கிறது கேட்கிறதா? இறந்த காலத்தை விட்டுவிடு, வேண்டாம். இன்னும் ஒன்றும் நடக்கவே இல்லை. அந்த நடக்காத எதிர்காலத்தை நினைத்து கவலைப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போதைய நிகழ்காலத்தை மட்டும் நன்றாக அனுபவித்து விடு. பழையதையும் நடக்கப் போவதையும் நினைத்தால் இப்போதைய வாழ்க்கையை தொலைத்து விடுவாய். ஏன்னா முந்தைய நாளின் மனக்கசப்புகளை சுமப்பதால் ஒரு சிறந்த நாளை பெறுவதற்கான வாய்ப்பை இழந்து விடுவாய். கடந்த காலத்தை மறந்துவிடு, நிகழ்காலத்தில் வாழ்ந்து விடுது. இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும், நடந்தது நடந்தவையாகவே இருக்கட்டும், போனது போனதாகவே இருக்கட்டும். திருப்பி எடுக்க முயற்சிக்காதே என்றுதான் சொல்கிறேன். இன்று நல்ல நாளில் உனக்கு இந்த பதிவை தந்துள்ளேன். இந்த சாயின் சொல்படி கேள். என்னுடைய அறிவுரைப்படி நடந்தால் நீ நினைத்த வாழ்க்கை வாழ முடியும், நீ நினைத்தபடி வாழ முடியும்.
இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும், திருப்பி எடுக்க முயற்சிக்காதே. அது உன்னை இன்னும் அதிகமாக காயப்படுத்திவிடும். வாழ்க்கையில் ஒன்றை விட இன்னொன்று சிறந்தது என்று நீ நினைப்பதை விட ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு தனித்துவம் இருக்கும் என்று புரிந்து கொண்டு இயல்பாக ஏற்றுக்கொண்டாலே உன் வாழ்க்கை அழகாகுமே, உன் வாழ்க்கை சிறப்பாகுமே. நல்ல நோக்கத்தோடு நீ செல்லும் போது, உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் செல்லும் போது உனக்கான பாதையில் இந்த உலகமே உன்னை வழி நடத்தும் தங்கமே. ஒருவரோட சிரிப்பில் மகிழ்ச்சியை அனுபவித்துவிடு, ஆனால் அங்கு பொறாமையை தேடாதே. நிதானமாக யோசி. நிதானத்தின் ஆழத்தில் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் விடை ஒளிந்து கிடக்கிறது. முழுமையான வெற்றி ஒரே சமயத்தில் கிடைத்து விடுவதில்லை, அது எப்போதும் பல தவணைகளில் தான் வரும். இந்த சாயி சொல்வதை கேட்கிறாய் தானே? கண்மணியே, இரும்பு என்றாலே துருப்பிடிக்கத்தானே செய்யும், மரம் என்றாலே கரையான் அரிக்கத்தானே செய்யும். அதுபோல் தான் வாழ்க்கை என்றாலே இன்பமும் துன்பமும் இரண்டர கலந்துதானே இருக்கும். சக்கரம் போல சுழன்றி மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. இன்பமும் துன்பமும் இடையே தங்கிவிடவே விடாது. இன்பம் வரும்போது மனசு மகிழ்ச்சியாக இருக்குது, ஆனால் துன்பம் வரும்போது உன் இதயம் அதை ஏற்க மறுக்கிறது. வாழ்க்கையில் ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் முகத்தில் ஒரு சிரிப்போடு முகமுடியை அணிந்து கொண்டே வாழ்கிறார்கள் இங்கு. சில பேர் அல்ல, பல பேர். அதாவது இன்பம் வரும் வேளையில் நீ அதை வரவேற்பதை போல துன்பத்தையும் நீ வரவேற்றால் வெற்றி நிச்சயம் தங்கமே. சாயி இன்றைய நாளை இனிமையாக தந்தமைக்கு நன்றி என்று சொல். ஏன்னா இன்றைய பொழுது அனைவருக்கும் நலம் தரும் விடியலாக அமைந்துள்ளது. எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் புரிவார் இந்த சாயி என்று நம்பு. என் செல்வமே, இந்த நல்ல நாளில், வியாழன் நாள், அருமையான நாள், இந்த நாளில் உன்னுடன் நான் பேசுவதற்காக நீண்ட நேரமாக காத்திருந்தேன். இந்த அறிவுரையை வழங்குவதற்காக. வாழ்க்கை வாழ்வதற்கு வாழ்க்கை சுவராசியமானது, வாழ்க்கை சொர்க்கம், வாழ்க்கை வாழ்வது ஒருமுறை. வாழ்க்கையை பற்றி என் பிள்ளையிடம் எப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த வாழ்க்கையை பக்குவமாக நடத்தி செல் தங்கமே. உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது நிச்சயமாக. என்னுடைய வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்த எதுவும் நடக்கவில்லை என்று ஏக்கத்தில் இருக்கிறாய். வாழ்க்கையில் எதையும் எதிர்பார்க்காதே தங்கமே. நீ எதிர்பார்க்காத வண்ணம் உன் அருகில் உன் உயிரான அப்பா உன்னோடு நான் இருப்பேன். நீ என்னிடம் என்ன கூற வேண்டும் என்று பட்டியலிட தேவையில்லை. உன் மனதில் அமர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இடர்கள் சூழ்ந்து மனம் சூழ்ந்து சாயி என நீ அமரும் போது பார், என்னுடைய முகத்தை பார், என்னுடைய பாதத்தை பார், என்னுடைய கரங்களை பார். நான் உனக்காகத்தான் வந்துள்ளேன் என்பதை அப்போது உணர்வாய். உன்னுடைய தேவைகளை நான் தீர்த்து வைக்கப் போகிறேன் தங்கமே. உனக்கு சக்தியை கொடுக்கப் போகிறேன். உன்னை வழி நடத்துகிறேன் முழுவதுமாகவே நான். என் அறிவுரையை கேட்ட என் பிள்ளைக்கு இனி நடக்கப் போவதை பார். இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்களை மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ புத்திசாலியாக இருந்து, அதிபுத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை தட்டி எழுப்பு. உன்னால் மட்டுமே உன் குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீட்டுத் தர முடியும். வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாக காலத்தை உடைக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்கலாம் என்று திட்டமிடு. பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள் என்று நினைக்காதே. கேலி பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் புத்தி அப்படித்தான் என்று விட்டுவிடு. கேலி பேசினால் நீ அதுவாக மாறிவிடுவாயா? இல்லையே. நீ உன் பாதையில்தான் சென்று கொண்டிருக்கிறாய். உனக்கு எது சரி என்றதோ அதில்தான் நீ சென்று கொண்டிருக்கிறாய். எழுந்து கால் ஊன்றி நில் தங்கமே, உன்னால் முடியும். நிச்சயமாக சறுக்கலில் இருந்து நீ மீண்டு சாதிக்கப் போகிறாய். பாரேன், பொறுத்துத்தான் பாரேன். கவலைப்படாதே தங்கமே. முயன்று கூட முயற்சி செய்து கூட தோற்றவர்கள் உண்டு. இந்த சாயியை வணங்கி தோற்றவர்கள் என்று உலக அகராதியிலேயே இல்லை தங்கமே. என்னை நம்பு, நிச்சயம் உனக்கானதை நான் செய்து தருவேன். தாமதமாக்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே. நிச்சயமாக உனக்கான நேரத்தில் கண்டிப்பாக கிடைத்தே தீரும் தங்கமே. என்று பார், நீ மகிழக்கூடிய நல்ல செய்தி உன்னை தேடி வரும் தங்கமே. அதுவரை உன் லட்சிய கனவின் முழு பொறுப்பையும் நீதான் ஏற்றுக்கொள்ளணும். உனக்கு என ஒரு லட்சிய கனவினை உருவாக்கி நடைமுறைப்படுத்த முயற்சி செய். அதனை அடையும் வரை வரும் தடைகளை தகர்த்தேறி. கடல் தூரம் என்று நதிகள் ஒருபோதும் குட்டையில் கலப்பாது, கலப்பதில்லையே. அதுபோல்தான் நீ தடைகளுக்கு பயந்து உன் இலக்கை சுருக்கிக் கொள்ளக்கூடாது. எனவே காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்காது. எனவே பயத்தை எதிர்த்து போராடு, பயத்தை துரத்தி வென்றிடு, பயத்தை நொறுக்கி தகிர்த்திடு, வெற்றி நிச்சயம். இந்த பதிவை முழுவதுமாக கேட்ட என் பிள்ளைக்கு இந்த வியாழன் ஆசீர்வாதத்துடன் உன் சாயின் அருளால் நல்ல செய்தி ஒன்று உன் செவியில் கேட்கப் போகிறாய். அதனால் நீ முகம் மலரப் போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.